நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே பொறியியல் பட்டதாரி பெண் ஒருவர் மறைந்து வரும் பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டு தனது நிலத்தில் சாகுபடி செய்து வருகிறார். வேதாரண்யத்தை அடுத்துள்ள குரவப்புலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சிவரஞ்சினி. பொறியியல் பட்டதாரியான இவர் தன் கணவர் உதவியுடன் அசாம், ஒடிஷா, மேற்கு வங்கம், ஆந்திரா, கர்நாடகா, சத்தீஸ்கர், மணிப்பூர் உள்ளிட்ட இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களுக்கு பயணம் செய்து அங்கிருந்து பெறப்பட்ட விதைகள் மூலம் 1520 நெல் ரகங்களை தனது வயலில் பயிரிட்டுள்ளார். இலுப்பைப்பூ சம்பா, கருங்குருவை, மடுமுழுங்கி, வெள்ளக்குடவாழை, பிரியன், கடற்பாலி என ஒவ்வொரு நெல் ரகத்தையும் தனது 3 ஏக்கர் நிலத்தில் ரகத்திற்கும் 40 சதுர அடி என்ற அளவில் பயிரிட்டிருக்கிறார்.
எங்களுடைய அறிவர் மரபு விதை வங்கியில் வந்து இந்திய அளவிலான 1500 ரகங்களுக்கு மேலே விதை பாதுகாவல் செஞ்சிட்ருக்கோம். அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய பாரம்பரிய நெல் ரகங்களை மீட்டெடுத்து இங்கே எங்களுடைய விதை பண்ணையில் வந்து சேமிச்சிட்டு இருக்கோம்.
சிவரஞ்சனி பயிரிட்டுள்ள 1500க்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்களில் தங்கத்தம்பா, சொர்ணமுகி, சொர்ணமல்லி, வாடன் சம்பா, புழுதிக்கார், செங்கல்பட்டு, சிறுமணி, சொர்ணவாரி உள்ளிட்ட நெல் ரகங்கள் மருத்துவ குணங்களையும் ஊட்டச்சத்துகளையும் உடையவை என கூறப்படுகிறது.
பாரம்பரிய நெல் ரகங்களின் மரபு பண்புகள், அதனுடைய மருத்துவ குணங்கள் மற்றும் பல்வேறு மரபு இன தூய்மையை எவ்வாறு பாதுகாப்பது போன்ற பல்வேறு பயிற்சி வகுப்புகள் இன்று நடத்தப்பட்டது.
மறைந்து வரும் பாரம்பரிய நெல் ரகங்களை தேடி தேடி கண்டறிந்து பயிரிட்டுள்ள சிவரஞ்சினியின் வயலை தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் விவசாயிகள் பார்வையிட்டு சாகுபடி முறைகள் குறித்தும் கள பயிற்சி பெறுகின்றனர்.
1500 நெல் வெரைட்டி வச்சு பண்ணிட்டு பாரம்பரிய நெல் ரகங்களை அதை வந்து காட்சிப்படுத்துறது, பயனாளிகளுக்குலாம் விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்தி அதில் இருக்க சிறப்பு இயல்புகளை பற்றி சொல்கிறதுக்காண்டி இந்த பயிற்சியை இன்றைக்கி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதில் வந்து விவசாயிகள் வந்து பயன்பெற்றிருக்காங்க.
பழங்காலம் முதல் இந்தியாவில் சுமார் 22,000த்திற்கும் மேற்பட்ட நெல் ரகங்கள் இருந்ததாக கூறும் சிவரஞ்சனி, வாழ்நாளில் தன்னால் முடிந்த அளவு தொலைந்து போன நெல் ரகங்களை மீட்பேன் என்று கூறுகிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.